எல எந்திரில, நேரமாச்சு பாரு. புக்கு மேல காலை வச்சுட்டு தூங்கிட்டு இருக்கா பாரு. எல எந்திரில. மேடம் தூங்குனது போதும். இந்த வரேன், தண்ணி எடுத்துட்டு வந்து முகத்துல தொளிக்கிறேன், சரிப்பட்டு வராது. ஏல இப்ப எந்திரிப்பியா இல்லையா? அம்மா கொஞ்ச நேரமா, செம்ம தூக்கம் வருதுமா. இல்ல போகல, எந்திரி, நேரமாச்சு. என்னம்மா உனக்கு? இப்ப நான் எந்திரிக்கணும் அவ்வளவுதானே? ஆமா எந்திரி. என்னம்மா உனக்கு பிரச்சனை? காலங்காத்தால வந்து உயிரை எடுத்துட்டு இருக்கேன். சாப்பிட வேணாமா? அம்மா டீ போட்டு கொண்டாந்துருக்கேன், டீயை குடி. எப்ப பாரு தூங்கிட்டே இருக்காத. ஏம்மா நான் படிச்சுட்டே தூங்கிட்டேம்மா. தூக்கம் வந்ததும் தெரியல, நான் தூங்குனதும் ஞாபகம் இல்ல. சரி சரி இந்தா டீ குடி. ஏம்மா 2 பிஸ்கெட் தானா? கூட ஒரு 2-3 பிஸ்கெட் வச்சு எடுத்துட்டு வந்தாதான் என்ன? உன் புருஷன் சொத்தா அழிஞ்சிட போகுது. வாய பாரு வாய, காலங்கத்தாலே. போதும் டி 2 பிஸ்கெட். எப்பவும் அளவா தின்னாதான் நல்லது. கூடு. நீ குடிக்கல? இந்தோ குடிக்கிறேன். உன் அண்ணனும் நல்லா தூங்குறான். ஏம்மா நீ குடிக்கலையா? குடிப்பேன், சத்த ஆறட்டும். இன்னும் கீரைக்காரி வரவே இல்லை, நேரமாச்சு. வரும் வரும். ஏம்மா எனக்கு இனிப்பு வாங்கி கேக்குதுமா. ஏன் இந்த இனிப்புக்கு என்ன? அம்மா இந்த இனிப்பு இல்லம்மா, அப்பா வாங்கிட்டு வந்த பண்டம் வாங்கி கேக்குதுமா. ஆமா ஆமா, நேத்துல இருந்தே ஓபன் பண்ணு பண்ணுன்னு கேட்டுட்டு இருக்கேன். எனக்கும் சாக்கி சாப்பிடணும் ஆசை இருக்காது. பண்ணலாம், ஆனா உன் அப்பன் தூங்குறானே. ஏம்மா அவர் கிடக்குறாரு, என்னத்த சொல்ல போறாரு? சரி போரு, கொஞ்ச நேரம் கழிச்சு திறப்போம். நீ டீயை குடிச்சு முடி.
எப்பா இன்னும் தூக்கமே கலையிலம்மா.
வாடா வா, வந்து டீயை குடி.
போட்டுட்டியா?
ஆ ஆ எல்லாம் போட்டாச்சு, எடுத்து குடி. அங்க இருக்க பாரு.
அட சூடாதான் இருக்கு டீ.
ஆமாடா இப்பதான் போட்டு வந்தேன்.
என்ன காலையிலே கதை பேச உட்காந்துட்டியா?
இல்ல இல்ல சும்மாதான். கீரைக்காரி வருவாளே இன்னும் வர காணுமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். உன் தங்கச்சி படிச்சுட்டு அப்படியே தூங்கிட்டா, அதோட டீயை குடிச்சிருக்கேன்.
அம்மா டீ ரொம்ப அருமைம்மா.
ஏலே அப்படியே டீ குடிச்சிட்டு உன் அப்பன் பையன் கொண்டு வரியால? உன் தங்கச்சி ஒரே சாக்லேட் சாப்பிடணும் உயிரை போட்டு எடுக்கிறா, கொண்டு வரியா? அப்படியே அவர் என்ன வாங்கிட்டு வந்திருக்காரு பாப்போம்.
ம் சரிம்மா, சாயா குடிச்சிட்டு போறேன். சரி நான் போய் எடுத்துட்டு வரேன்.
பார்த்து எடுத்துட்டு வரா சார்.
ம் சரி.
ஏன்டி இன்னுமா டீயை குடிச்சிட்டு இருக்கா? ஆமாமா, நானே ரசிச்சு ருசிச்சு குடிக்கிறேன்ல.
ஏம்மா இந்தா கேட்டியே.
தாடா பார்த்து, அந்த சோஃபா மேல வை. கூட நானும் வைக்கிறேன். முதல்ல இதை திறப்போம், இதுல என்ன இருக்குன்னு பாப்போம்.
ம் சரிம்மா, அப்ப இதை திறந்துடவா?
ம் துற.
ம் ம் என்ன டைட்டா இருக்கு.
ஆ வரவா, நான் ஹெல்ப் பண்ண.
வேணாம் வேணாம், நானே திறந்துடுறேன். ஏம்மா நான் இங்க வச்சு திறக்கிறத விட கீழே வச்சு திறக்கிறேனே, அதாம்மா சரியான வசதி.
சரி அப்ப கீழே வச்சு துற, நாங்க தள்ளிக்கிறோம்.
அப்பா என்ன வெயிட்டு. தள்ளு தங்கச்சி.
ஏலே கொஞ்சம் பின்னாடி வா. ம்
ஏம்மா திறந்தாச்சுமா, எம்பிட்டு ஐட்டம் பாருமா.
ஐ எவ்வளோ ஐட்டம். ஏய் நமக்குன்னு உங்க அப்பா நிறைய வாங்கிட்டு வந்திருக்காண்டா. ஐ ஜாலி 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 ஜாலி, இவ்வளோ சாக்லேட்ஸ் எனக்கு தான்.
என்ன என்ன ஐட்டங்களோ டூபல் பி பிளாட்டினிலே திறந்து பார்த்தால் தெரிந்து விடும். அள்ளி சென்றால் முடிந்த.
அம்மா இங்க பாத்தியா, அப்பா நமக்காக தங்கத்துல ஒட்டியானம் செயின் காசு மாலைலாம் எடுத்துட்டு வந்திருக்கமா. அட ஆமாடி, இதெல்லாம் எத்தனை பவுன் இருக்கும் தெரியலையே. என் புருஷன் பாத்தியா எனக்காக அழகழகா வாங்கிட்டு வந்திருக்கான். வரட்டும், எனக்காக சர்ப்ரைஸா வச்சிருந்திருக்காங்க. நம்ம தான் அவசரப்பட்டு திறந்துட்டோம். இவ்வளோ சொன்னேன் கேட்டியா? ஆமா போமா. இவ்வளோத்தையும் அவர் வச்சுக்கிட்டு திறக்கிறதுக்குள்ள நான் கல்யாணமே ஆகி போயிடுவேன் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
நல்லா வாயை பாரு வாய். ஐ ஒட்டியானோ, வா ஒட்டியானோ எவ்வளவு அழகா இருக்கு பாருமா. ஐ காசு மாலை. ஏமா இதெல்லாம் எனக்கு தானே? ஆமாடி வைடி. அம்மா எவ்வளவு அழகா இருக்கு பாருமா ஒட்டியானோ காசு மாலை. ஐ
ஏம்மா நம்ம தங்கச்சி சாக்லேட்டுக்கு தான் நல்லா அலைவா, நகைக்கும் அலைய ஆரம்பிச்சிட்டாளே.
ஏலே பொட்ட பிள்ளைக்கெல்லாம் அந்த ஆசை இருக்கும்ல, அதெல்லாம் வெளியே வர நேரத்துல வெளியே வரும்.
இது வரைக்கும் நான் இவ இப்படி இருந்ததை பார்த்ததே இல்லம்மா.
அதெல்லாம் அப்படிதால கண்டுக்காத.
அந்த அறையில தான் அவன் முகத்துல ஒரு வித்தியாசமான மாற்றத்தை நான் கவனிச்சேன். அது வரைக்கும் கங்காவை அந்த மாதிரி ஒரு நிலையில நான் பார்த்ததே இல்லை.
ஏம்மா இங்க பாரு, எனக்காக வாட்ச் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காரு பாரு அந்த ஆளு. அழகா இருக்கு.
ஏலே அந்த வளையல் எடு, அழகா இருக்கு பாரு. அழகான டிசைனா வாங்கிட்டு வந்திருக்காரு. ஏன்டி நகை போட்டு அழகு பார்த்தது போதும், எடுத்து உள்ள வை. ம் சரிம்மா. ஐ சாக்லேட் பாஸ்கெட்மா. சரி இங்க வைப்போம். ஏம்மா சோப்பு நல்லா வாசமா இருக்குமா?
ஏன்டி சோப்பு வாசமா இல்லாம முன்ன மாதிரி நார வாசையும்?
ஆ ஆமா ஆமா, உனக்கு ரொம்ப தான் கொழுப்பு. இங்கே பாரு, கோடாலி தேர் வாங்கிட்டு வந்திருக்காரு பாரு. ஆமா ஆமா, தலைவலிச்சா ரொம்ப உதவுண்டி, பத்திரமா வை.
இவ்ளோ பொருள் இருந்தா அதனாலதாம்மா போனோம் கனம் கனத்திருக்கு.
ஆமாப்பா, நான் நினைச்சேன் இந்த ஆளு ட்ரெஸ் மட்டுமே எடுத்துட்டு வந்திருக்காரு போல நினைச்சேன். பரவாயில்ல, நம்மளெல்லாம் மறக்காம நமக்கு நிறைய வாங்கிட்டு வந்திருக்காரு. மா நம்ம அப்பா என்னைக்குமா நம்மளை மறந்துருக்கிறாரு. ஏன்டி அந்த பவுடர் எடு. இந்தாமா. ஆ என்ன மனம், நல்லா 3 ஃப்ளேவர்ல இருக்கு.
மா அதுல எனக்கு ஒரு ஃபிளேவர்.
ஆமாமா, என்னையும் மறந்துடாத, எனக்கும் ஒரு ஃப்ளேவர். ஏன்டி எல்லாம் உங்களுக்கு தான், எடுத்துக்கோங்க. அடியே பொண்ணு தாய், பொண்ணு தாய். ஏய் யாருல?
தெரியலையேம்மா, செல்வியா இருக்குமோ?
ஆமா, இதுங்களுக்கு வேற வேலை இல்லை. நம்ம மெயினா இந்த நேரம் திறக்கும் போது தான் எல்லாம் வரோங்க. அடே வாசல மூடுனியா?
இல்லையேம்மா.
என்ன பொண்ணு தாய், எப்படி இருக்க? ரொம்ப நாள் ஆச்சு உன்னை பார்த்து, பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். நல்ல நேரத்துல தான் வந்திருக்கே நீ. சொல்லுமா என்னம்மா வேணும்? இல்ல கரண்ட் பில்லு கட்டணுமே, வரியா கட்டிட்டு வருவோம். நானே நாளைக்கு கட்டுப்பேன். என்னது பொண்ணு தாய் இது இம்புட்டு பொருள்? அது நேத்து என்னுடைய வீட்டுக்காரர் ஊர்ல இருந்து வந்திருந்தாரு, அதனால பிள்ளைகளுக்கு வாங்கிட்டு வந்திருந்தாரு. அட வெளிநாட்டுல இருந்து வாங்கிட்டு வந்ததா? ஆமாக்கா, இப்ப என்னக்கா அதுக்கு? ஐயே ஏன் என்கிட்ட மூஞ்சி காட்டி பேசுற நீ? நான் என்ன அத்தனையும் அப்பிக்கிட்டு என் வீட்டுக்கா போயிட போறேன்? ஏன்டி நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டியே, அவ அப்படிலாம் சொல்லவே இல்லையே. பின்ன நான் என்ன நிறையாவா கேட்க போறேன்? ஒரே ஒரு கோடாலி தைலம் இருந்தா குடுக்கா, எனக்கும் அப்பப்ப தலைவலிக்குது.
ஏதோ இப்பதான் சொன்னீங்கக்கா, நான் என்ன அப்படியே அப்பிக்கிட்டா போக போறேன்னு சொல்லி வய மூட்ல ஒரு பொருள் கேட்டுட்டீங்களே. முதல்ல வீட்டுக்குள்ள வரதுக்கு முன்னாடி வாசல் கதவை தட்டிட்டு உள்ள வரலாமான்னு கேட்டு வரணும், அதுதான் மேனஸ்.
இல்ல பொண்ணு தாயி அப்படி எப்போ வாசல்ல இருப்பாளோன்னு வந்துட்டேன். சரி விடுபட்டு. ஏடே ஒரே ஒரு கோடாலி தைலம் எடுத்து கொடு அவளுக்கு, அதெல்லாம் ஒன்றும் தப்பு கிடையாது.
இதாங்க அக்கா, குழல் தைலம் கேட்டீங்களே, வச்சுக்கோங்க.
ரொம்ப thanks தம்பி. டேய் அதோட அவளுக்கு ஒரு சாக்லேட் ஒரு டப்பா எடுத்து கொடு. இந்த அம்மா என்ன எனக்குள்ள சாக்லேட் எல்லாம் அதுக்கே கொடுத்துரும் போலயே.
ஏம்மா சாக்லேட் கம்மியா தானம்மா வந்திருக்குது? அப்படிலாம் யார் சொன்னா? இன்னொரு பை இருக்கு, அவன் வாங்கிட்டு வந்திருப்பான். அவன் அப்பங்க ஒன்னு எடுத்து கொடு. எப்படி பிளேட்டை மாத்தி போட்டாலும் இவங்க என்ன இப்படி பண்றாங்க? சரி அக்கா இந்தாங்க, இந்த ஒரு சாக்லேட் எடுத்துக்கோங்க. அண்ணே அவங்க கிட்ட வாங்கி கொடு.
தாடி இந்தாங்க அக்கா.
ரொம்ப thanks. சரி பொண்ணு தாயி, அப்ப போறதா இருந்தா சொல்லு. நாளைக்கு நானும் நீயும் ஒன்னாவே கெட்டிடலாம். அரைக்கீரை, முருங்கைக்கீரை, சிறுகீரை, என்ன வேணுமோ வாங்க வாங்க. பொண்ணு தாயி கீரை வேணுமா? கீரை கேட்டியே கொண்டு வந்திருக்கேன். வா வா வந்து வாங்கிக்க. பட்டு கீரை கலரி வருது போல.
சுத்தம் சரியா போச்சு.
இருக்கிற சாக்லேட்லாம் நம்ம திங்கலான்னு பார்த்தா அம்மா ஊருக்கே சேவை செஞ்சிரும் போல. என்னது இது, யாரையும் ஆளை காணோம். பொண்ணு தாயி இருக்கியா போயிட்டியா? சரி அப்ப உள்ள போயிட வேண்டியதுதான். என்ன பொண்ணு தாயி, நான் கூப்பிடுறது உனக்கு கேட்கலையா வெளியில இருந்து? கேட்டுச்சுக்கா, நான் இங்க எங்க உட்காந்து இவட்ட பேசிட்டு இருந்தேன். ஏ நான் தான் கீரை கொண்டு வரேன்ல, வழியில நின்றுகிட்டு இருந்தா நான் எப்படி உள்ள போறது? சரிக்கா நான் நவுறேன். என்ன கீரை வேணும் பொண்ணு தாயி? எனக்கு ஒரு சிறுகீரை, ஒரு அரைக்கீரை, ஒரு முருங்கைக்கீரை, 3 கீரை தந்துட்டு போக்கா. சரி. என்ன பொண்ணு தாயி இவ்வளோ ஐட்டம் வச்சிருக்க, ஊருக்கு இங்க இருக்க போறியா? இல்லக்கா, நேற்று என் வீட்டுக்காரரு ஊர்ல இருந்து வந்திருந்தாரு, இவ்வளோ பொருள் வாங்கிட்டு வந்திருக்காரு. ஓ வெளிநாடு சாமானா? ஆமாக்கா. பொண்ணு தாயி நான் ஒன்னு கேட்கறேன், தப்பா எடுத்துக்க மாட்டியே? சொல்லுங்கக்கா, நான் தப்பா எடுத்துக்க மாட்டேன். ஒரே இந்த கீரை கூடையை தூக்கி தூக்கி நடந்து நடந்து காலெல்லாம் குடையுது, நைட்டெல்லாம் ஒரே வலியா இருக்கு. அதனால பச்சை தைலம் இருந்தா கொஞ்சம் கூட எனக்கும் ஒண்ணு நல்லா கேட்கும் வலிலாம்.
சுத்தம் சரியா போச்சு.
டேய் தங்கம், என் ராசா கோச்சிக்காதடா, பாவுண்டா, அவளுக்கு ஒரு பச்சை தைலம் இருந்தா ஒண்ணு கூடுடா.
சரிம்மா. அம்மா இதானே?
ஆமாடா.
இதாங்க அக்கா.
ரொம்ப thanks தம்பி, நீ நல்லா இருக்கணும். பொண்ணு தாயி, பொண்ணு தாயி, ஆடா இங்கதான் இருக்கீங்களா எல்லாரும்? அம்மா சுத்தம் சோலி முடிஞ்சுது. சொல்லு செல்வி, இம்பிட்டு பேரும் என்ன பார்க்க தான் வந்திருக்கீங்க, அதுவும் காலங்காத்தாலே. என்ன பொண்ணு தாயி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லலாம்னு வந்தா இத்தனை பேர் இருக்காங்க.
அது ஒண்ணும் இல்லக்கா, எங்க அம்மா கடை திறந்திருக்கா, அதனாலதான் இங்க ரொம்ப ரஷ்ஷா இருக்குது. நீங்க எதுக்குக்கா வந்திருக்கீங்க?
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் பண்றான். வர்ற நிறுத்துற அவனை பைத்தியக்காரப்ப.
அட்டாக்கா உங்களை யாரும் வெளியே கூப்பிடுறாங்க பாருங்க.
யாரும் இல்லையே தம்பி.
சுத்தம் சரியா போச்சு.
என்ன பொண்ணு தாயி, நகை கடை, சென்ட் கடை, பவுடர் கடை, சாக்லேட் கடைன்னு வச்சுக்கிட்டு இருக்க? நான் ஒரு வேண்டுதல் பண்ணிட்டு வந்திருக்கேனா, காலங்காத்தால எல்லாத்தையும் இப்படி திறந்து காட்டணும்னு, அதனால உட்காந்துட்டு இருக்கேன். என் தலையெழுத்து, நான் என்ன செய்ய?
செல்வி அக்கா எதுக்கு வந்தீங்களோ அதை சொல்லிட்டு போங்க.
சும்மா தான் தம்பி வந்தேன், உன் அம்மாவை பார்த்து ஒரு பாடு சொல்லிட்டு போகணும்னு. சுத்தம் செல்வி, நான் அப்புறமா உன்கிட்ட வந்து பேசிக்கிறேன், கிளம்பு நீ. என்ன ஏன் துரத்துற பொண்ணு தாயி? அதாவது இங்கேயே கொஞ்சம் பிரச்சனை போயிட்டு இருக்கு செல்வி, நான் வந்து சொல்லிக்கிறேன் உங்ககிட்ட, நீ கிளம்பு.
செல்வி அக்கா, உங்களை யாரும் கூப்பிடுற மாதிரி இருக்கு பாருங்க.
சரிப்பா, நான் போறேன்.
எப்பா
பொண்ணுத்தாயி, எனக்கு வெளிநாட்டு சென்ட்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஒரு சென்ட் கூட, நான் எடுத்துட்டு போயிடுறேன்.
அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ் பண்ணக்கூடாது, தெரியல உனக்கு. போ போ.
போங்கக்கா போங்க, அம்மா பின்னாடியே எடுத்துட்டு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு சென்று கொடுக்கும். எனக்கு வேலைக்கு நேரமாச்சு, கிளம்பணும். எல்லாரும் இடத்த காலி பண்ணுங்க, காத்து வர மாட்டேங்குது.
சரி பொண்ணுத்தாயி, அப்ப நான் கிளம்புறேன். எனக்கு நீ அங்க வந்து குடு என் வீட்டுக்கு. சரி செல்வி, பாத்து போவோம். பொருளை வாங்கி விட்டுருக்கியான்னு பார்த்து எடுத்துட்டு போ. சரி சரி, நான் வரேன். சரி பொண்ணுத்தாயி, நானும் போயிட்டு வரேன்.
ஆ சரிக்கா, போங்கக்கா, பார்த்து போங்கக்கா. சோபா ஏமா உனக்கு அவ்வளவுதான், காலங்காத்தாலே எல்லாத்தையும் திறந்து வச்சு கடை போட்டுட்டு இருக்க. இது என்ன சந்தையா?
நானாடா அது கேட்டேன்? உன் தங்கச்சி பார்த்த வேலை தான் இது. சுத்தம். என்ன போட்டு கொடுக்கலாம் தூக்கம் வராதே. நான் என்னத்த கேட்டேன்? உன்கிட்ட சாக்லேட் தானே கேட்டேன். அதை மட்டும் எடுத்துட்டு இதான் மூட வேண்டியது தானே. உன்னை யார் கடை போட சொன்னா? அடப்பாவி, நீ தான் கேட்ட. நான் கேட்டா புத்தி உனக்கு எங்க போச்சு? கேட்டா சாக்லேட் மட்டும் தரணும், இப்படியே சந்தையை வந்து போடணும்னு நான் சொன்னேனா? ஊரே வந்து வாங்கிட்டு போற மாதிரி கடை போடுன்னு சொன்னேனா? சரிக்கா, நீங்க கீரையை வச்சுட்டு போங்கக்கா. உங்களுக்கு போதுமா கூட பச்சை தைலம்? போதும் பொண்ணு தாயி, ரொம்ப நன்றி. என் வலியை வந்து போக்கும் இந்த பச்சை தைலம். சரி பொண்ணு தாயி, எனக்காக நீ பச்சை தைலம் தந்தல, அதுக்கு பதிலாக இந்த கூடையை நான் இங்க வச்சுட்டு போறேன். நீ அத்தனை கீரையும் எடுத்துக்கோ, நான் வரேன் என்ன? சரிக்கா, ரொம்ப thanks. இதுக்கெல்லாம் நீ காசு தர வேணாம். அதுக்கு பதிலாக தான் நீ என் கோடாய் தைலம் தந்திருக்கல, எனக்கு அது போதும்.
சரிக்கா, பார்த்து போயிட்டு வாங்கக்கா.
சரிப்பா, நான் வரேன். நான் வரேன் பொண்ணு தாயி.
ஏமா முதல்ல நீ இது பார்த்ததெல்லாம் போதும், முதல்ல அத்தனையும் ஏறம் கட்டு. நான் வேலைக்கு போகணும், நேரமாச்சு.
ஏமா ஏதோ ஓசில வந்த மாதிரி நீ பாட்டுக்கு எல்லா சாக்லேட்டும் தூக்கி கொடுக்க பாக்குற?
ஆமாமா, நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா தான் போறேன் நீனு. ஏன் கோடால் தைலமோ பச்சை தைலமோ கொடுக்கறது போதாதா? சாக்லேட்டு டேட்ஸ் இதெல்லாம் ஏன் நீ தூக்கி கொடுக்க பாக்குற? அது நமக்கு வேணும்ல.
சரிடா, அதை கேட்டாங்களே அதோட கொடுப்போம்னு சொன்னேன். ஊருக்கா கடை போட்டிருக்க நீனு தூக்கி கொடுக்கறதுக்கு. சரி விடுங்க, எதுக்கு ரெண்டு பேரும் என் மேல திருப்பி ஏறி ஏறி ஏறுவீங்க? எப்ப பாரு உங்க ரெண்டு பேருக்கும் இதுவே வேலையா போச்சு. சரி சரி, எல்லாத்தையும் எடுத்து உள்ள வை. ஆமா, நீ நடு வீட்டுல வச்சு இப்படி பொருளை வந்து விரிச்சு எல்லாத்தையும் காட்டுற மாதிரி எடுத்துட்டு இருந்தா வீடுனா பல பேர் வரதான் செய்வாங்க. அதுக்குன்னு நம்ம தான் உள்ள எடுத்துட்டு போய் எடுத்துருக்கணும்.
அப்ப உள்ள வந்து ஓபன் பண்ணிருக்க வேண்டியதானே, உன்னை யார் வாசல்ல வச்சு ஓபன் பண்ண சொன்னா ஹால்ல?
எங்க நான் உன் தங்கச்சிக்காரி தான் சாக்லேட் கேட்கறேன்னு கேட்டேன், அதோட எடுத்து கொடுப்போமே பார்த்தேன். அதோட நீங்களும் பாத்தீங்க, நானும் பார்த்தேன். ஏதோ இந்த கூத்து நம்ம வீட்டுல மட்டும் தான் நடக்கிற மாதிரி பண்ற. வெளிநாட்டுல போற சில பேர் வீட்டுல இந்த மாதிரி தான் நடக்குது. என்ன நமக்கு வெளியில இருக்கவங்க, இதுவே சிலருக்கு வீட்டுக்குள்ள இருந்துகிட்டே அது வேணும் இது வேணும் வீட்டுல இருக்கவங்களே கேட்பாங்க. என்ன மக்களே, நான் சொல்றது சரிதானே? எங்க வீட்டுல நடந்த மாதிரி உங்க வீட்டுல நடந்திருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நாங்களும் அதை பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். உங்க வீட்டுல இருந்து வெளிநாட்டுல இருந்து சாக்லேட் வந்தா முதல்ல ஆஜராகிறவங்க யாருன்னு என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்க.
இங்க பாருங்க, எவ்வளவு வாட்ச் பாருங்க. அந்த மாதிரி உங்க வீட்லயே யாராவது வாட்ச் லவர்ஸ் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க, ஒரு லைக்கை தட்டி விட்டு போங்க.
சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க Chotu Galatta.